வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பயங்கரமா பண்ணியிருக்காராம்.
ம்.
பயங்கரமான டேப்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு ஒய்ஃபை.
ம்.
இதெல்லாம் வந்து தப்பா தெரியலையா?
Psycho psycho things like psycho psycho அவங்க அஃபெக்டட் ஆயிருக்காங்க. இந்த இந்த ஒரு பொண்ணுனா she is has to bring money dowry. நானும் யூனியன் ஆர்டிஸ்ட் தான். க- Tamil Nadu union artist, South Indian film அசோசியேஷனில் இருக்கிறேன்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் புது ஆளுங்களே யார் யார் உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்களோ, புது ஆளுங்கன்னா அவங்களுக்கு மேனேஜர்ஸுங்களுக்கு நிறைய கமிஷன் வரும்.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய வாய்ப்பு எனக்கு போயிருக்குது.
அண்ட் அஜித்தோட ஒர்க் பண்ணிருக்கீங்க, அருண் விஜயோட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ம்.
இப்போ இவங்க காம்பினேஷன்ல எப்படி இருந்துச்சு? How were they towards you?
என்னோட கரியர் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எடிட்டராக இருந்தேன்.
ம்.
I just came into acting. Then Mister Ajith was so gracious enough to say, keep your editing as your passion, profession and your acting as an passion.
ம். ம். Passion. உங்ககிட்ட பேசுனதுல ஆத்மா எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுது. நீங்க சொல்றது எல்லாமே அந்த பிக் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் நீங்க ஏம் பண்றீங்களா? லோ பட்ஜெட்ல நடிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
நான் முதல்ல வந்து என்ன பண்ணிட்டேன்னா, when I was little peak, கொஞ்சம் ஆ, இது பண்ணும்போது லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ் நான் அவாய்ட் பண்ணேன்.
ம். மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு உயர்ந்த மனிதர். உயர்ந்த மனிதர்னாக்கா இங்க வந்தவங்க எல்லாமே உயர்ந்த மனிதர்கள் தான். ஆனா இவர் என்ன சிக்ஸ் சிக்ஸ் ஹைட் இவருது, அந்த அளவுக்கு உயரம். ஆனா பார்த்தாக்கா உண்மையிலே கேரக்டர்லயும் உயர்ந்த மனிதர் தான். சினிமால இவரை பார்த்தாக்கா பயங்கரமான வில்லன்னு பார்த்தாலே உங்களுக்கு அந்த அளவுக்கு கோபமும் ஆத்திரமும் வருச்சு, இவரா அப்படின்ட்டு. அதே நேரத்துல சர்ச் பக்கம் போனாக்கா கர்த்தரின் சத்தியங்களை வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது. And he's none other than Aathma. வணக்கம் ஆத்மா.
வணக்கம். First of all movie world மீடியாவுக்கு என்னோட மனமார்ந்த வணக்கம். அண்ட் உங்களை பற்றி சொல்லணும்னா, நான் உங்களோட ஆக்சுவலி முன்னாடியிலேருந்தே உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கேன். ஆக்டர் சார்மி மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தீங்க. நிறைய ஃபிலிம் லீடிங் ரோல் பண்ணுறீங்க.
Thanks.
ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு டைமென்ஷனில் நீங்கள் மாறிட்டு வரீங்க. ஸோ இந்த ஒரு பரிமாணம், இந்த ஒரு உங்கள் கூட நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறது எனக்கு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன்.
ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks.
Thank you Charmi. ம்
கண்டிப்பா. இப்போ வந்து என்னன்னாக்கா, இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்தது நானும் ரவுடி தான், அந்த படத்துல நீங்க இன்ட்ரடியூஸ் ஆனீங்க இல்லையா?
ம் ம்
பட் உங்களுக்கு ரொம்ப பேசப்பட்ட படம் வந்து அஜித்தோட நீங்க பண்ண படம்.
ம்
அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க ஒரு பக்கம் அருண் விஜய், அஜித், அது காம்பினேஷன் டான்ஸ் வேற நீங்க பண்ணி, நீங்க சொல்லுங்க அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
ம் இல்லை, என்னோட கரியர் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எடிட்டராக இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த நானும் ரவுடி தான் படம் வந்து மிகா மேன்னு ஒரு படம் வந்து ஒரு ஒரு மேனேஜர் எடிட்டிங் ஸ்டுடியோ வரும்போது அவங்க சொன்னாங்க, Why don't you act? எங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஃபுட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆள் வேணும், மிகாமேன் டேரக்டர் கேட்டாருன்ட்டு.
ம்.
அங்கே போனது தான். அவர் சொன்னாங்க, they they promise me good money. So I didn't want to act, but actually என்னோட என- எனக்கு வந்து டெக்னிஷ் டெக்னிக்கல் லைஃப் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
ஸோ ஆக்டிங் கரியர் வந்து நான் அந்த மிகாமேன் மூலமாக என்டர் ஆகும்போது இமீடியட்டாக நானும் ரவுடி விக்னேஷ் சிவன் சார் வந்து எனக்கு முன்னாடியே பழக்கம்.
ம்.
அவர் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தார். என்ன இருந்தால் படத்தில் நான் இமீடியட்டாக புக் ஆனேன். ஆஹ் அதுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் அந்த பாட்டு அதார் அதார் பாட்டு பண்ணும்போது சொன்னார், உங்களுக்கு ஒரு பெரிய கேரக்டர் இருக்குது நானும் ரவுடி.
ம்.
ஸோ அந்த நானும் ரவுடியில் வந்து தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆச்சு. பாக்கி படம்லாம் நான் பண்ணேன்.
ம்.
பட் அதுக்கப்புறம் அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனேன். ஸோ அந்த நானும் ரவுடி தான் எப்படின்னா ஒரு எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டாக மாறிடுச்சு.
ம்.
நிறைய பேர் ஆடிஷன்லாம் போயிட்டு ஆஹ் ரொம்ப பத்து வருஷம் அஞ்சு வருஷம் விஜய் சேதுபதி சார் மாதிரி நிறைய பேர் பிஹைண்ட் the screen அந்த ஆடியாலாக இருந்துட்டு போனதுக்கு.
ம்.
பட் எனக்கு ஒரு பெனிஃபிட் என்னாச்சுன்னா, ஆஹ் எனக்கு இந்த நானும் ரவுடி மூலமாக ஒரு ஐடென்டிட்டியே கிடச்சிருச்சு. Because நயன்தாராவே கை காட்டுறா, ஆஹ் ஆ- ஆ- அந்த மாதிரி ரவுடி அடிக்கணும், நானும் ரவுடி தான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரவுடின்ற வந்து ஒரு ரெஜிஸ்டர் ஆச்சு.
That's nice. ஆமா. ஆமா. <laughs> ம். ஆமா.
So I was blessed with it.
And அஜித்தோட ஒர்க் பண்ணிருக்கீங்க, அருண் விஜயோட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ம்.
இப்போ இவங்க காம்பினேஷன்ல எப்படி இருந்துச்சு? How were they towards you?
Ajith sir வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா the reason why I like him so much is I have told in many interviews, but I still want to tell that he concerns about the artist uh, saying I, he speaks to me, he makes me comfortable.
ம்.
I was a beginner that time. நான் ஒரு uh, கொஞ்சம் பிகினராக இருந்ததுனால he makes ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அருண் விஜய் இருக்கும்போது no no other person made me comfortable.
ம். ம்.
He was next to me in that scene.
ம். oh, So nice.
அந்த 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 ஹோட்டல் சீன்லேயே பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அதில் வந்து Ajith sir made me comfortable and said, what what are you doing, what is your this thing?
ah.
And I told I'm an editor, sir, basically.
ம்.
I just came into acting. Then Mister Ajit was so gracious enough to say, keep your editing as your passion, uh, profession, and your acting as an uh, passion.
ம். ம். Passion.
So I was like, uh, I shouldn't leave my brain, not my heart.
Correct.
Uh, leave my heart.
Correct. Ah.
So brain will give money. அந்த மாதிரி ஒரு ஆம்பிஷனில் நான் இன்னும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் இங்க அஜித்துன்னு உடனே நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ் காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ லியோ படத்துல விஜய் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆஹ் விஜய் சார் கூட எனக்கு ஒரு மூணு படம் நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஃபஸ்ட்டு தெறி, அப்புறம் பிகில், அப்புறம் லியோ.
ம்.
ஸோ அவருக்கு என்ன ரொம்ப ஃபெமிலியர் ஆயிடுச்சு. லைக் என்னோட ஹைட்டு, அவர் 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 எப்போ பார்த்தாலும் ஹாய் ஆத்மா, how are யூன்பாரு.
ம்.
So I like his and mostly I admired about his அவரோட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவரோட physical activities and his maintaining of his physique.
ம்.
I like his uh, dedication towards his body control and his activity.
ம்.
Whatever his age is increasing, ஆனால் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த விஜய் ஒரு ஆக்டிவாக அந்த இடத்துல he wants to Show the youngsters. அந்த யங்ஸ்டர்ஸுக்கு காட்டுறது என்னென்னா, is an active person, is is so energetic in fill in industry.
சொன்ன மாதிரி அவரோட ஏஜுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஏஜை சொல்லவே முடியாது. Is very much like you know அந்த துரு துருன்னு இருப்பார்.
ம். ம்.
சின்ன குழந்தைங்களுக்கு கூட அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க நடிக்கும் போது உங்களுக்கு இதை விட கம்ஃபர்டபுளா இருந்த ஹீரோஸ் யாரெல்லாம்? நிறைய படம் பண்ணீங்க. மோகன்லால் சாரோட படம் பண்ணியிருக்கீங்க, ஜூனியர் என்டிஆரோட படம் பண்ணியிருக்கீங்க.
யா. ம்.
அப்போ உங்க மோகன்லால் சார் பத்தி சொல்லுங்க சில விஷயங்கள்.
Sir, I have acted with Vishal sir, I have acted with uh, Mohanlal sir and uh, Junior N T R. Junior N T R sir கூட அந்த ஜனதா கேரேஜ்னு ஒரு நல்ல பிரேக் கிடச்சிது.
ம்.
அந்த பிரேக்கில் பார்த்தீங்கன்னா, அந்த படம் எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே தப்பு தண்டான்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ம்.
அதில் ஒரு நல்ல கேரக்டரு. பாலு மகேந்திரா சாரோட அசிஸ்டன்ட் தான் அந்த டைரக்ஷன், ஸ்ரீகாந்தன் சார். அப்போது அங்கேருந்து பார்த்த அந்த அஜய் கோஷோட மேனேஜர், தெலுங்கு மேனேஜர் வந்து என்னை பார்த்துட்டு நான் உங்கள் மேனேஜராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஜனதா கேரேஜ்னு ஒரு பெரிய பிரேக்கை கொடுத்துட்டார்.
ம்.
அதில் ஒரு மெயின் வில்லனாக பண்ணியிருந்தேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அந்த படத்தை படம் நடிக்கும்போதே ரொம்ப பேர் ஜூனியர் என்டிஆர் சாரும் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணார். நம்ம ஃபைட்டு இவ்வளோ உடம்பு வச்சும் நீங்கள் கீழே ஓடுறீங்க, மேலே எந்திரிக்கிறீங்க, அப்புறம் ஸ்டண்ட்டு, கேமராமேன்.
அதுல நான் வாசிச்சிருந்தேன், பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
ம்.
அதாவது வந்து ஜூனியர் என்டிஆர் வந்து நீங்க டூப் இல்லாம ஏதோ ஒரு ஷார்ட் பண்ணி உங்களுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு.
ஆமாம், அந்த ட்ரம்மு மூணு வாட்டி இடித்தேன். ஆக்சுவலாக அவரை தள்ளி விடுவார், அந்த ட்ரம்மை போய் இடித்தேன். அந்த ட்ரம்மு மூணு வாட்டி இடித்ததும் அந்த ரியல் ட்ரம் அது ஆக்சுவலாக என் வெயிட்டுக்கு அது ஈஸியாக நசுங்கிருச்சு.
ம்.
ஸோ மூணு வாட்டி அது பண்ணேன்.
<laughs> ஓகே.
அது ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. But good, it was it came out well. அது ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டுனால It was very nice.
ம்.
ரொம்ப பெரிய எனக்கு லீட் கிடச்சி.
பாதிக்கப்பட்டது ட்ரம் தான், நீங்க இல்ல.
<laughs> ஆமாம், ஆனால் அதுக்கு முன் அதுக்கப்புறம் நிறைய ஸ்டண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் இருந்தது.
ம்.
என்ன பண்ணுறது, ரிஸ்க் இல்லாமல் நம்ம சாப்பாடு சாப்பிட முடியாது இல்லையா?
நிச்சயம் அதுதான் இருக்கு.
<laughs> ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தது.
மோகன்லால் சார் எப்படி அவர்? எனக்கு தெரியும் அவரை பத்தி. இப்போ நீங்க சொல்லுங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ் அவரை பத்தி.
ஏன் மோகன்லால் சார் நான் அந்த செட்டில் பார்த்தேன். Is very அவர் பாட்டு அவர் வந்து அவர் நடிச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் பெருசாக கொடுத்துட்டு போயிடுவார். அவர் வருவார், எல்லாரும் அவரை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவரோட நல்லா பண்ணணுன்னு பார்ப்பாங்க எல்லாரும். பட் அவங்க பண்ணுறதோட அவர் எக்ஸ்ட்ராடனரியாக கொடுத்துட்டு போகும்போது எல்லாரும் இதனால தான் அவர் அல்டிமேட் ஸ்டாரு அப்படின்னு நினச்சிப்பாங்க.
கண்டிப்பா. ஓகே ஓகே. இப்போ இப்போ உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்போ சிங்கிளாக இருக்கேன்.
இப்போ நீங்க சிங்கிளா தான் இருக்கீங்க. Okay, fine, right.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக நீங்க பார்த்துருக்கீங்கன்னா இந்த திருப்பூர் இஷ்யூலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ரித்தன்யான்ற ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிடுச்சு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா ஈரோட்டில் வந்து ஹஸ்பண்டே பொண்டாட்டி குழந்தைய கொலை பண்ணிட்டு டௌரி கொடுக்கலன்றதுனால அப்படி.
ம். ம்.
இன்னொரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இங்கே திருவள்ளூர்ல, சென்னையிலேயே இங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணு நாலாவது நாளே தூக்க மாட்டேங்குது டௌரின்னு.
ம். ம்.
இப்போ நீங்க எப்படி இப்போ கேமரா முன்னாடி நீங்க உண்மையா சொல்லணும், டௌரிக்காக கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண போறீங்க நீங்க?
இந்த டௌரி சிஸ்டமே வந்து இப்போ நைன்டீன் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்டில் பார்த்தீங்கன்னா equal rights for women and this திங்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு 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 ஆள் வந்து ஒரு பையனையும் பொண்ணையும் பெற்றாருன்னா அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஈக்குவலாக பண்ணுறது தான் அந்த ஒரு அப்பனோட ஒரு ஃபாதரோட கடமை.
ம்.
ஸோ அது ஸ்ரீ ஸ்ரீ தனம்பாங்க.
ம்.
So when they give something to the girl, she is going from the family.
ம். Okay.
ஏன்னா she has to make, she's an generation creator.
கண்டிப்பா.
So she goes to another family and continue the generation.
ம்.
So she's been separate.
அதாவது அவங்க வர அ, வம்சங்களுக்கு வம்ச வம்சமா அவங்களுக்கு குழந்தைங்கள வாரிசுகள
She is she is she is going to give the next generation to another family.
அதான் வாரிசுகள உண்டு பண்ண போறாங்க.
So they are sending her.
ஆ.
அதனால தான் அந்த ஸ்ரீதனம்னு கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஸ்ரீதனம் வந்து எப்படின்னா, சொசைட்டி பேஸ்டு, சவுத் இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஒ- ஒரு அப்பா வந்து பையனும் பொண்ணு பார்த்தாருன்னா அந்த பையனுக்கு வந்து அந்த சொத்து இருக்கும்.
ம்.
ஸோ இந்த பொண்ணை அனுப்பும்போது சொத்தை அனுப்ப முடியாதுல்ல, வேஸ்ட் இல்லையா?
ஆமா.
ஏன்னா பையன் வந்து தானே அவங்க அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், எல்லாரையும் பார்த்துக்கணும், அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கணும்.
ஓகே.
அந்த ஜெனரேஷன் அங்கே வளரும்.
ம்.
ஸோ ஹெல்த்தி கல்ச்சர் ஸ்ரீதனம்ன்றத இந்த சில bad minded people, lazy people, அவங்க வந்து இது வந்து ஒரு வே ஆஃப் அவங்கள அந்த பையனை டாக்டர் ஆக்கி அவனை ஒரு மேன்லினஸ்ஸாக கிரியேட் பண்ணாமல் டாக்டர் படித்து இது படித்து ஒரு அவனை படிக்க மட்டும் வச்சு இந்த ஸ்ரீதனத்துக்கு வேண்டிய அவனை படிக்க வச்சு ஒரு கல்யாணம் பண்ணுறது வந்து ஒரு சொசைட்டியில் பேட் ஆயிருது.
ம். ம்.
ஆக்சுவலி ஹெல்த்தி கல்ச்சர்.
இல்ல, இது நான் வந்து ஆக்சுவலா சொல்றது என்னன்னாக்கா, இப்போ இந்த ஸ்ரீதனம் கொடுக்க ஒத்துக்கிறாங்களே இந்த பேரண்ட்ஸ்லாம், இதனால அந்த குழந்தைங்களுக்கு உயிருக்கே பாதகமாயிடுதுல.
ம்.
நாளைக்கு அவங்களே அழிச்சுக்கிற அளவுக்கு அங்க போறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் ஒத்துக்கிறாங்க? இந்த பேரண்ட்ஸ் ஏன் ஒத்துக்கிறாங்க?
ஆ அது சொல்கிறேன் பாருங்க. இப்போ என்ன நான் மேட்ரு, அந்த பையன் வந்து டாக்டர் படிச்சிருந்தானா, இந்த பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருந்ததுன்னா, ஆ, அவ- அவங்க கொஞ்சம் ஃபார்வர்ட் காஸ்ட், இவங்க பிசி காஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு ஸ்ரீதனம் கொடுப்பாங்க.
ம்.
இவளுக்கும் எங்களுக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குதுன்ட்டு.
ஓகே.
ஆனால் அவங்க மென்டாலிட்டி வந்து நீங்கள் லோ ஸ்டாண்டர்ட், நீ என்னோட கீழேன்னு நினச்சாங்கன்னா அவங்க வாழவே முடியாது.
ம்.
So it is depend upon the heart.
இல்ல நீ இல்ல இல்ல like what I am trying to ask is totally different.
ம்.
நீங்க சொல்றது ஜென்ரலா நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
பட் நான் சொல்றது இப்போ ரீசெண்டா வந்துட்டு இருக்க நிறைய இஷ்யூஸை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த டௌரி கொடுக்க இந்த பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டனால தானே இந்த சாவு இந்த குழந்தைங்க தேடி போறாங்க.
ம்.
பிகினிங்லயே இல்லைங்க எங்களால முடிஞ்சதை நாங்க போட்டு அனுப்புவோம், எங்க குழந்தைக்கு நாங்க செய்வோம் அப்படின்னு இல்லாம.
அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த ஃபாதர் வந்து ரொம்ப லேசி ஆயிடுவார்.
ஆ. ம். ம்.
ஒரு ஸ்ரீதனம் ஒரு அ- பையன் ஒரு பையனுக்கு ஈக்குவலாக கொடுக்கணும்.
ம்.
டௌரி கொடுக்கறது நான் கரெக்டுன்னு சொல்ல, பட் கொடுத்தாதான் இந்த அ, ஃப- அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், ஈக்குவல் ரைட்ஸ்.
ம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சொசைட்டி மாதிரி கெத்துன்றது ரொம்ப முக்கியம்ன்றீங்க.
கெத்துன்னு இல்லைங்க, ஒரு பொண்ணை அனுப்பும்போது அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு கொடுக்கணும்.
ம்.
பட் டௌரி ம்.
பட் இது ஓவர் எதிர்பார்க்கறாங்க இவங்க வந்து என்னன்னா முந்நூறு சவரன் போட்டா வந்து இன்னும் ஐநூறு சவரன் வேணும்ன்றது.
ஆ.
இது எல்லாத்த விட ஏசிக்காக ஒருத்தவங்க ஒரு சவரன் ஏசி வரலன்னு இன்னொரு சவரன், இது வந்து இது டூ மச்சா தெரியல உங்களுக்கு?
ஏ, அதான் பாவம். இந்த பெஸ்ட் அந்த அந்த ஒரு லவ்ன்ற ஃபேக்டர் இல்லைன்னா ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒய்ஃபை வந்து ஆஹ், அவங்களோட ஓன் பார்ட், அவங்க தலை பாடின்றது அக்செப்ட் பண்ணாமல் அவங்க வேற நீ வேற, அவங்க ஃபேமிலி தான் வேணுன்ற ஹஸ்பண்ட் வந்து அவங்கள அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம். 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 மட்டும் இல்ல, அவங்க வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பயங்கரமா பண்ணியிருக்காராம்.
ம்.
பயங்கரமான டேப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு ஒய்ஃபை.
ம்.
இதெல்லாம் வந்து தப்பா தெரியலையா?
ஐயோ, ரொம்ப தப்புங்க இது. இது வந்து வந்து it's comes under psycho psycho things, like psycho psycho அவங்க அஃபெக்டடாக இருக்காங்க. இது இந்த ஒரு பொண்ணுனா she's has to bring money, dowry, அந்த ஒரு கல்ச்சரில் வளர்ந்தது.
ம். ம்.
ஸோ இவங்களுக்கு எஜுகேஷன் பண்ணியோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தோ திருந்த போகிறதில்ல.
ம்.
ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் நெக்ஸ்ட்டு ஆளுங்க வந்து பண்ண மாட்டாங்க.
<laughs>
இது நிறைய இருக்குங்க, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் மோஸ்ட்லி இருக்குது, மறைமுகமாக இருக்குது.
ஓகே. ஓகே. இல்ல, நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி வேற.
ம்.
நீங்க டௌரி வாங்கி கல்யாணம் பண்ணுவீங்களா இல்ல டௌரி வாங்காம கல்யாணம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அதுக்கு நீங்க பதிலே சொல்றீங்க.
நல்ல பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ண வேண்டியது தான். அவங்க டௌரி நம்மளுக்கு we are affordable to keep them happy, my bank balance is ஹெல்த்தினா why should I expect money like that?
ம். ம். okay. இப்போ வந்து நீங்க வந்து சினிமால பார்த்தா பயங்கர கரோதமான வில்லன். அதே நேரத்துல சர்ச்ல அப்படியே பார்த்தாக்கா பிரேஸ் லார்ட் அல்லேலூயா அந்த மாதிரி போறீங்க. உங்க அது வந்து பாஸ்டர் பேட்ரிக், இது நடிகர் ஆத்மா. உங்களுக்கு ரெண்டுத்துல எது ரொம்ப பிடிச்சிருக்கு? பாஸ்டர் பேட்ரிக்கா இல்ல ஆத்மா, நடிகர் ஆத்மாவா?
இல்லை, I carry the Bible always because in சைல்ட்ஹுட்லேருந்து I don't know, some voice speaks to me.
okay. ம்.
It says do this, do that. I consider it somebody more than my father who's a guide.
ம். ம். ம்.
So I travel along it. I don't know about uh, much about Christianity. Then my uh, grandmother was an evangelist. அவங்க இவாஞ்சலிஸ்டாக இருந்ததுனால so I could learn about something in Bible.
ஓகே. ம். ம்.
So whenever I am alone, when I am depressed, when I am lost, I think my creator, நம்மளை சிருஷ்டிஷ்ட ஆண்டவர், இந்து கடவுளாகட்டும், தேவ முஸ்லீம் கடவுளாகட்டும், கிறிஸ்டியன் கடவுளாகட்டும், அவரோட பிள்ளையன்னு நம்ம ஒப்போ கொடுத்துட்டோன்னா இந்த உலகமே நம்மளுது, நம்ம தனிமையாக இருக்க மாட்டோம்.
ம். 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 கரெக்ட். ம்.
So we get that positive attitude more.
புரியுது.
So அதனால தான் அந்த ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டை நான் விடுறதில்லை.
Okay.
It it keeps me away from the loneliness.
Okay. But நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன், உங்க கெரியர் ஓரியன்டா. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பெரிய ஹீரோஸோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. பட் இருந்தாலுமே அந்த ஆத்மான்ற ஒரு செப்பரேஷனோட ஒரு கேரக்டர் இன்னும் உங்களுக்கு வரல. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
Yeah, very nice question. எனக்கு இது வந்து ஆன்சர் பண்ணணும்னு இருந்தது. ஆஹ் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா director, producer, production managers, technicians எல்லாமே இருக்காங்க. So P R personal production managers வந்து தான் டைரக்டர் கேட்பார், இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் ஃப்ரீயாக இருக்கீங்களா கேளுங்கன்ட்டு. பட் இது மூணில் ஒருத்தர் மணி மைண்டடாக இருந்தால், ப்ரொடியூசர் விடுங்க, ப்ரொடக்ஷன் மேனேஜர் கொஞ்சம் மணி மைண்டடாக இருந்தாருன்னா நம்ம அவருக்கு வேண்டிய ஆர்டிஸ்ட்டை தான் சப்போர்ட் பண்ணி அவர் அவைலபிள் இல்லைன்றாங்க. இது நிறைய ஃபேஸ் பண்ணேன்.
அவருக்கு வேண்டிய ஆர்டிஸ்ட்னா எப்படி அவங்க கமிஷன் வாங்குவாரா எப்படி?
கமிஷன் வாங்குற மாதிரி ஒரு இருக்குது இந்த ஃபீல்டில் இல்லாமல் இல்லை, கமிஷன் இல்லாமல் இல்லை.
ம்.
Because they also have to have their bread. நான் என்ன சொல்கிறேன்னா, யூனியன் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு three three thousand five hundred இருக்காங்க K Tamil Nadu union association, artist union அசோசியேஷனில்.
ம்.
அதில் ஆயிரத்தி எழுநூறு பேரோ ஆயிரத்தி ரெண்டாயிரம் பேரோ ரெண்டாயிரத்தி இரநூறு பேரோ ட்ராமா ஆர்டிஸ்ட்.
ம்.
அவங்க மோஸ்ட்லி ஃபிலிம்க்கு வரல.
ம்.
பாக்கி இருக்க ஆயிரத்தி இரநூத்தம்பது பேருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
புரியுது.
நானும் யூனியன் ஆர்டிஸ்ட் தான், Tamil Nadu union artist, South Indian film அசோசியேஷனில் இருக்கிறேன்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு புது ஆளுங்களே யார் யார் உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்களோ, புது ஆளுங்கன்னா அவங்களுக்கு மேனேஜர்ஸுங்களுக்கு நிறைய கமிஷன் வரும்.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி நிறையா வாய்ப்பு எனக்கு போயிருக்குது.
உங்களுக்கு போயிருக்கு.
அவங்களே சொல்லுவாங்க, நான் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவர் நிறைய காசு கேட்பார் சார், இவர் வரும். ஸோ அந்த டேரக்டரோட ஒரு க்ரியேட்டிவ்னஸ், இந்த ஆள் ஹைட்டாக ஒரு ஆளை போட்டால் இந்த படத்துக்கு சப்ஜெக்ட் நல்லா இருக்கும், காம்ப்ரமைஸ் ஆக போகுது.
ம்.
ஸோ இந்த டேரக்டரே டேரெக்டாக எனக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணி இன்வால்வ் பண்ண இன்னும் ஹாப்பியாக இருக்கும். But they go through the P R O.
P R O. சரி, அப்ப நீங்க கமிஷன் கொடுக்க ஒத்துக்கிட்டா உங்களை போடுவாங்க இல்லையா? அது ஏன் நீங்க செய்யக்கூடாது?
அது அது நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
இவங்க அவங்க நினச்சிப்பாங்க, இப்போ நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்னா It is no issue, டேரெக்டாக அந்த டேரக்டர்ஸே கால் பண்ணுவாங்க.
ம்.
நான் இந்த அந்த நடுத்தரத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட், வளர்ந்து வர ஆர்டிஸ்ட்டுக்கு தான் இந்த இஷ்யூ.
ஆமா, அந்த இன் பிட்வீன்ல இருக்கவங்க.
அது தெரில அவங்களுக்கு, மேபி அவங்களுக்கு சொல்கிறது கேட்குறது கூச்சமாக இருக்கும் மேனேஜர்ஸ்க்கு.
ம். ம்.
அது நம்மளுக்கு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி கம்ஃபர்டபுளாக நான் அவங்க சொந்தக்காரங்களே யாரையோ நான் நான் உனக்கு எனக்கு நான் பிடிச்சி கொடுக்குறேன்டா, நீ எனக்கு இவ்வளோ காசு கொடுன்னு முன்னாடியே பேசின மாதிரி ஆளுங்களை அந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம்.
ம்.
ஸோ வந்து ஒன்று ஜெயிச்சிட்டா ஒரு பிரச்சனை கிடையாது. நீ ஜெயிக்கிற நிலமையில வந்திருக்கிறேன், வந்து பார்த்துக்கலாம்.
ம். ஓகே. இப்போ ஏதோ ஒரு வெப் சீரி ரீசெண்டா நீங்க பண்ணியிருந்தீங்க இல்லையா? அந்த வெப் சீரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதுல உங்க கேரக்டர் எப்படி இருந்தது?
ஆ ஒரு த வில்லேஜ்னு ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் த கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ்னு ஒரு படம், அதே அமேசான் டீமுக்கு.
ம்.
கேங்ஸ் ஆஃப் கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸோட ப்ரொடக்ஷன் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களோட எக்ஸிக்யூஷன் ப்ரொடக்ஷன் அது அது ஸ்டாப் ஆயிருக்குது.
ம்.
பட் it will continue சூன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். It's very big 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 project. நிறைய பேர் அசோக் செல்வன், சத்யராஜ் சார்லாம் நடிச்சிருக்காரு கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ்.
ம். ஓகே. எப்படி நீங்க ரெண்டு பேருமே உயர்ந்த மனிதர்கள். நீங்க சத்யராஜ் எப்படி இருந்துச்சு உங்க காம்பினேஷன்?
இல்லை, அவருக்கு ஒரு separate track.
அவர் எப்படி உங்களை how was he towards?
But எனக்கு எனக்கு ஒரு லீட் கேரக்டர் தான் இதில். Almost equal to hero character தான் இந்த கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸில். பட் இந்த ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆனதில் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
Okay,
It hopefully it will restart again.
கண்டிப்பா. உங்ககிட்ட பேசுனதுல ஆத்மா எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுது. நீங்க சொல்றது எல்லாமே அந்த பிக் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் நீங்க ஏம் பண்றீங்களா? லோ பட்ஜெட்ல நடிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஆல் பிக் பிளாக் பஸ்டர்ஸ், பெரிய படங்க தான் நீங்க பண்ணியிருக்கீங்க.
ம்
ஸோ உங்களுக்கு ஏதாவது சின்ன படம் நடிக்க கூடாது அப்படி ஏதாவது இருக்கா லோ பட்ஜெட்ல?
அப்படியே இல்லை, லோ பட்ஜெட் படம் வருது.
ம்.
நான் முதல்ல வந்து என்ன பண்ணிட்டேன்னா, when I was little peak, கொஞ்சம் இது பண்ணும்போது லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ் நான் அவாய்ட் பண்ணேன்.
ம். அதான் நான் கேள்விப்பட்டேன்.
ஆ, கொஞ்சம் கம்மி மணியாக இருந்தாலும் I avoid it because many wrong suggested.
ஆ.
இந்த மாதிரி நீ படம் பெரிய கேரக்டரே பண்ணு பண்ணு பண்ணு. பட் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எப்படின்னா சார், நம்ம ஃபேஸை காமிச்சிட்டே இருந்தால் தான் இண்டஸ்ட்ரியில் we get next chance.
ம். ம்.
நம்ம ஹோல்டாகி ஒரு six months three months gap விட்டுட்டாலே போயிடுச்சு.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி நிறைய படம் விட்டுட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். I realise it later.
ம்.
Then I I thought Vijay Sethupathi sir மாதிரி நு- ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு இருபது படம் நடிச்சிரு, அஞ்சு படம் ஹிட்டானாலும் அடுத்த வருஷத்துக்கு அஞ்சு படம் உங்களுக்கு காப்பாற்றும்.
ம். ம். கண்டிப்பா.
அந்த ஃபார்முலாவை தான் நான் நான் பண்ணணும். இனிமேல் எல்லாமே அக்செப்ட் பண்ணும்.
ஆமா. அப்போ you willing to take both. இப்போ எது வேணா low budget, high budget எது.
ஆ anything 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 I don't mind.
okay. But நீங்க எடிட்டிங் is your இதுன்னு சொன்னீங்களே, ஒரு பேஷன் ஃபார் எடிட்டிங் இருக்குன்ட்டு. ஸோ ஒரு எடிட்டரா நீங்க சினிமால வரணுன்ற ஒரு ஆசை இல்லையா உங்களுக்கு?
ம் எடிட்டராக நான் இந்த படம் பண்ணியிருக்கேன். அவன் அவள்ட்டு நிறைய ஒரு படம், ஆ, கிடா பூசாரி, மகுடி, நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆ, நிறைய படம் பேக்கில் கூட இருக்குது. சின்ன சின்ன படங்க பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த ஆக்டிங் வந்துச்சு. ஆக்டிங் வந்தோடனே கொஞ்சம் லேசினஸ் ஆயிடுச்சு.
Okay.
Big money, less effort.
ஆமா.
Less எஃபர்ட்னு இல்லை, எஃபர்ட் இருக்குது, பட் ஈஸி எஃபர்ட். நீங்கள் எடிட்டிங்னா நைட்டு டே நைட் உட்காந்து எடிட் பண்ணி உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
பட் இது கொஞ்சம் என்னை பிரேக் டவுன் பண்ணிச்சு. அந்த என்னோட என்னோட பிரெயின், என்னோட
அதாவது நம்ம அந்த ஸ்டார்டம பார்த்து தான் அதை தான் விருப்பப்படுவோம். அதுக்கு மேல வேற ஏதாவது டேலண்ட்
ஸ்டார்டம்னோட குட் மணி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கண்டினியூஸாக எடிட்டிங் ஒரு three day two months project ஒரு படம் பண்ணால் தான் எனக்கு ஒரு த்ரீ ஃபைவ் லேக்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
பட் ஆக்டிங் பண்ணால் இமீடியட்டாக ஒரு ஒன் மந்த்லேயே அந்த அமௌண்ட் வந்துடும்.
புரியுது.
ஸோ அந்த பிரெயினோட ஒரு ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
பட் லேட்டர் ரியலைஸ்ட் இந்த நடிப்புன்றது வந்து it is more extended. இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி தான் பெரிய பெரிய படம் வருது.
ம்.
ஸோ எடிட்டிங் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஜித் சார் சொன்னது ஞாபகம் வச்சுட்டு I am doing some documentaries and short film and ad.
ஓகே. அதுவும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு பெரிய படம் உங்களுக்கு கமிட் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். என்னெல்லாம் படங்க?
ஹிந்தியில் ரெண்டு மூணு ஆ, ஆ, பேசியிருக்காங்க. ரிமோ டிசோசா அந்த படம் தான் ரெண்டு மூணு பேசியிருக்காங்க.
இப்போ நீங்க if you have to swap yourself with some other person soul, யாரா இருக்கும்?
மோஸ்ட் பவர்ஃபுல் லீடர் பார்த்தீங்கன்னா இப்போ டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு.
ம். இப்போ அஜித் குமார்னு ஒருத்தர் செத்து போயிட்டாரு, கொல்லப்பட்டாரு ராதர்.
ம்
ஸோ அதை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
ஸோ அது மாதிரி ஒரு லீடர் வந்து if is not for the society, the system is run by the elite groups, the business people.
ம்.
So called ஒரு பெரிய கல்யாணம்லாம் பண்ணார் இல்லையா, நான் பேரை சொல்ல விரும்பல.
ம். ம்.
இல்ல, இன்னைக்கு எல்லாமே எல்லா கட்சிகளுமே வந்து யாராவது அ, எல்லாருமே ஒரு வீக் டிராபேக் வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனா எல்லாரும் விஜய் சாரை போல தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. அது ஒரு சைடு.
ம். விஜய் சாருக்கோட பீப்புள், அவங்க ஒரு கூட இருக்கிறவங்க, கூட்டு போறவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல.
கூட இருக்கவங்க.
But how how they're gonna இம்ப்ளிமெண்ட்ன்றது ஒரு ஃபாஸ்ட் மணி பண்ணலான்ட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த டைமில் நான் லோன் எடுக்கிறத பார்த்துட்டு ஒருத்தவங்க கால் பண்ணிட்டு எனக்கு வந்து ஏமாத்திட்டாங்க.
ம்.
ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட ஏமாத்தினாங்க.
ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஆ.